அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Tamil Comments Box சேனலில் எக்ஸ் தளத்தில் வர்ற செய்திகளையும் அதுக்கு மக்கள் கொடுக்குற கமெண்ட்களையும் பார்த்துட்ருக்கோம். சமீபத்தில் சன் நியூஸ் வந்து ஒரு செய்தி அனுப்ப போட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில் ஐந்து சுயேட்சைகள் வேட்புமனு தாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்களுடைய இமேஜ் போட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயர் கொண்ட ஐந்தாவது நபர் சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல், அத்தொகுதியில் ஓபிஎஸ்களுக்கு இடையே கடும் போட்டி நிலவுகிறது அப்படிங்கிற ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க. இந்த செய்திக்கு மக்கள் பலவாறாக கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் சில கமெண்ட்டுகளை நாங்கள் உங்களுக்காக கொடுத்துருக்குறோம்.
இந்த ஊர்ல எவன் எந்த ரூபத்துல வர்றா, எந்த ரூபத்துல போறான்னு.
ஒரு நண்பர் வந்து சிட்டி ரோபோ வரிசையாக நிற்கிற மாதிரி இருக்கிற இமேஜை ஷேர் பண்ணி அநியாயம் பண்ணுறீங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் ஷேர் பண்ணியிருந்தார். ஒரு நெட்டிசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ஓபிஎஸ்சிக்கே அங்கே ஓட்டு இல்லையாம், இதில் அஞ்சு ஓபிஎஸ் போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
ஒரு நண்பர் என்ன போட்டிருக்காருன்னா, சுயேட்சையாக மனு செய்திருக்கும் இந்த சூழலில், அதாவது O P S official office of O P S, அதாவது முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் சுயேட்சையாக மனு செய்திருக்கும் இந்த சூழலில் இது மிகப்பெரிய ஆபத்து. தர்ம யுத்தம் காலம் தொடங்கி இப்போ வரை அவரை தவறாக முடிவெடுக்க வைத்த சங்கிங்க இப்பவும் தவறாக வழிநடத்தி அவரின் அரசியல் வாழ்வை முடித்து வைப்பானுங்க என்று நம்புவோமாக. சங்கிங்க நேசம் சர்வ நாசம் அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
ஒரு நண்பர், ஏன் இப்படி கீழே இறங்கி அவமானப்பட வேண்டும், போட்டி இல்லை, எல்லா தொழிலும் பிரச்சாரம் செய்வேன் என்று ஒதுங்கி இருக்கலாமே, சொந்த புத்தி என்பதே இல்லை போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்களை கடுமையாக சாடி இருக்கிறாரு.
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி கேட்கிறேன்.
ஒரு நெட்டிசன் என்ன போட்டிருக்காருன்னா, டம்மிக்கே டம்மியா, யாரா நீங்கள்லாம், எங்கிருந்துடா வர்றீங்க, ஐயோ மண்டையை பிச்சுக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இது ஓபிஎஸ் மைண்ட் வாய்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஒரு நெட்டிசன் என்னன்னா, சத்திய சோதனை அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் படத்தில் கவுண்டமணி அவர்கள் சொல்கிற டைலாக்கை போட்டு ஓபிஎஸ் அவர்களை கலாய்ச்சிருக்கிறாரு. ஒரு நெட்டிசன் என்ன போட்டிருக்காருன்னா, ராமநாதபுரத்தில் பயங்கர போட்டி, ஓபிஎஸ்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் தானே, அதெல்லாம் இல்லை, யார் ஓபிஎஸ்ங்கிறது தான் போட்டியே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இந்த வீட்டுல நான் யாரு நான் யாரு நான் யாரு?
அதையே வேண்டாம் நானும் கேக்குறேன், யாரா நீ?
ஒரு நண்பர் என்ன போட்டிருக்காருன்னா, எல்லாம் செட்டப்பு, எப்படியும் டயர் நக்கி வர வாய்ப்பு இல்லை, அதுக்கு இவரே இப்படி அஞ்சு பேரை செட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்களோட செட்டப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிற ரீதியில் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
ஒரு நெட்டிசன் என்ன கேட்டிருக்காருன்னா, ஐயோ இது என்ன சோதனை, அப்போ ஒரிஜினல் ஓபிஎஸ் டூப்பை விட கம்மி ஓட்டு வாங்காமல் இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. இது உண்மைதான். யார் எந்த ஓபிஎஸ்ங்கிறது தெரியாமல் மக்கள் ஓட்டு போட்டு உண்மையான ஓபிஎஸ்க்கு பதிலாக மற்ற நாலு ஓபிஎஸ்ல யாராவது ஒருத்தர் வந்து அவரை விட ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா அவர் நிலமை என்ன ஆகுங்கிறத நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியல.
வேலைக்கு சேர்த்தவனே ராயரு ரெண்டு நிமிஷம் தாங்க மேல எங்களையும் பார்த்தாரு. டக்குன்னு கையை கால அமுக்கிட்டாரு. எப்படித்தான் கண்டுபிடிக்கிறாங்களோ.
ஸோ ராமநாதபுரம் தொகுதியில் அஞ்சு ஓபிஎஸ் வேட்புமனு தாக்கல் செஞ்சுருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.